Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் கேங்கர்ஸ். இது ஒரு ஆக்ஷன் காமெடி டிராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அரசங்கோட்டை அப்படிங்கிற ஒரு வில்லேஜ்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த வில்லேஜ்ல இருக்க ஸ்கூல்ல டீச்சரா ஹீரோயின் கேட்ரினா ட்ரெஸ்ஸா இருக்காங்க. அந்த ஸ்கூல்ல தனக்கு கீழே படிச்சுட்டு இருக்க ஒரு ஸ்டூடெண்ட் பொண்ணு மேல ஹீரோயின் ரொம்ப அஃபெக்ஷனா இருக்காங்க. சடனா அந்த பொண்ணு காணா போயிடுறாங்க. அந்த பொண்ணு காணா போனதை ஹீரோயின் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு ஃபுல்லா தேடுறாங்க. பட் அந்த பொண்ணு எங்க இருக்காங்க, எங்க போனாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம ஹீரோயினுக்கு அந்த ஏரியால இருக்க வில்லன்கள் மேல சந்தேகமா இருக்கு. இவங்க தான் அந்த பொண்ணை எதுவும் கடத்திருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி. இப்படி இருக்க சூழ்நிலையில அந்த ஸ்கூலுக்கு பிடி சாரா சுந்தர்சி வராரு. அவரு ஹீரோயினை பார்த்து அவங்க கூட கொஞ்சம் கொஞ்சம் பழக ஆரம்பிக்கிறாரு. ஹீரோயினோட சேர்ந்து அந்த பொண்ணை சுந்தர்சியும் தேட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் கேங்கர்ஸ். என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமால நல்ல காமெடி படங்கள்லாம் டைரக்ட் பண்ணக்கூடிய டைரக்டர்ஸ்ல முக்கியமான ஒரு டைரக்டர் சுந்தர்சி. அவரோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆயிருக்க இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே எனக்கு கொஞ்சம் சுமாரா இருந்த மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே நல்ல சுவாரஸ்யமா போன மாதிரி இருந்துச்சு. அதுக்கு காரணம் செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல இந்த காமெடி சீக்வன்சஸ், அப்புறம் இவங்க ஸ்கிரீன் பிளேல வச்சிருந்த ட்விஸ்ட். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. காமெடி சீக்வன்சஸ் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா இன்னொரு விஷயம், காமெடிங்கிறது ஒவ்வொருத்தரோட ரசனையை பொறுத்து மாறக்கூடியது. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.